பெரியவர்களே தாய்மார்களே உங்கள் அகரமுத்தனில் நவீன ஞானப்படம் என்ற நாடகம் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் பெரியவர்களே இன்றே காண வாருங்கள் உங்கள் அபிமான மேலூர் அகரமுத்தனில் அற்புதமான பின்பாட்டில் நவீன ஞானப்படம் என்ற நாடகம் நடைபெறும் காண தவறாதீர்கள் பெரியவர்களே தாய்க்குளமே கட்டளகு மங்கையர் கண்டுகளிக்க வேண்டிய நாடகம் நவீன ஞானப்படம்

மாட்டுக்கு பதிலா இவனை கட்டு மைக்க என் கையில் குடுன்னு நீ தொல்ல மாத்துன நான் தொல்லை கொடுக்குது பாத்தியா ஊரு மேல ஆரம்பிச்சிருச்சு ஏய் மைக்க குடுவாங்க வண்டி ஓட்டுறாய் சொருணா ஓட்ட மாட போயிட்டு வர்றேன் உங்களுக்கு என்ன வேணும்னாலும் சீக்கை கொடுத்து அனுப்புங்க ஏய் உள்ள போய் உள்ள உனக்கு சொற வகைல இருந்தேன் ஆஹ் நார் கருமா தூ பெரியவர்களே தாய்மார்களே படித்தவர்களே படிக்காதவர்களே அன்பார்ந்த குழந்தைகளே பாமர மக்களே இன்று சுவாமி சங்கரதாஸ் தலைக்குள் வழங்கும் நவீன ஞான பல நகைச்சுவை நாடகத்தை போலாம் தாய்மார்களே நாடகத்தை காண தவறாதீர்கள் இன்றைய நாடகத்தின் முதல் பரிசு வெள்ளி குத்து வழக்கு இரண்டாவது பரிசு தங்க மோதிரம் anyway yeah. ah. அப்பா தேவலகத்துல ஒரே புகமண்டலமா இருக்கே என்ன நீங்க தேவதாசா மாதிரி சுருட்டு குடிக்கிறதுக்கு என்னன்ன காரணம் இந்த மனசு புகபிடிக்கிற காரணத்தை சொன்னாதான் உனக்கு புரியும் சொல்லுங்க அப்போ எனக்கு பத்தொன்பது இருபது வயசு இருக்கும் ஓஹோ கண்ணும் கைகால எல்லாம் குண்டு குண்டா இருக்கும் யாருக்கு உங்களுக்கு அப்போ பந்தினி மாதிரி ஒரு அழகு தேவதையை சந்திச்சு முதல் பார்வையிலே லவ் வந்துடுச்சு என்ன நடிக்கிறீங்க இவனுக்கு எல்லாம் ஒரு பிளாஸ்பேக்கு அதை நீ உட்காந்து கேட்டுட்டு இருக்கிற எங்கேயோ பொட்டி கடைக்கு முன்னால் இருக்கிற துண்டு சூட்டை எல்லாம் பொறுக்கிட்டு வந்து போட்டுட்டு பிளாஸ்பேக் பிளாஸ்பேக் சொல்றாரு ஏ ஆவுடே அப்பா ஏய் பேர் பேர் சொல்றானடா இவன் அப்படியே மிதிச்சு போடுவேன் ஏய் சாவு வருது இவனுக்கு வர மாட்டேங்கடா அது ஏன் அப்படி சொல்றீங்க நீ தான்டா எவனுக்கு சொந்தக்கார அவன் கழுத்து நெச்சிரவா முதல்ல அவன் கழுத்து நெச்ச சொல்லுடா ஆ ஏ புடிஞ்சி வந்து அண்ணே அண்ணே என்ன அது நாடகம் பண்ணியா சர்க்கஸ் கம்பெனியா கை விடுங்க அண்ணே என்னாச்சு துருங்கின பலூன் மாதிரி இருந்துகிட்டு இவெல்லாம் பிளாஸ்பேக் சொல்றான்பா ஏனே அந்த கோசை பத்தி தெரியும்ல ஏன் அவங்க பேசிடுக்குறீங்க ஆமா நாளைக்கு சத்தியவான் சாத்த நாடகம் போடுறோம் புது நாடகம் அன்னைக்கு நான் புது ஜிப்பா போறேன் தெரியும்ல ஜிப்பா தட்டிட்டீங்கள வெட்டி வச்சிருக்கேன் தம்பி அதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் கையை ஓடிச்சிடானேங்க அங்க ஓடு. டேய் இதுக்கு கைய என்னடா இருக்கு எலும்பு கூடாது கொஞ்சம் கரமா ஆவரேப்பா ஏன் எனத்தை பத்தி අනாவசியமா தப்பா பேட்றேனே என்னோட உங்க சண்டை எல்லாம் அப்புறம் வச்சிடுங்க வெட்ன துணியு கொடுங்க நான் வேறங்கைய தாச்சுக்கறேன் அப்படியே போய் தொலைங்க இந்த வாழைப்பழம் வாங்குறதுன்னா எவனையும் நம்பி காசு கொடுத்து தரப்ப முடியல நம்மளே நேரடியா வந்து வாங்கி சாப்பிட வேண்டியதா இருக்கு என்ன முறைகிற பாத்து உந்துற போகுதே உந்தா உந்துட்டு போகுது ஓசிரியா வாங்குற இந்த பழம் ஐம்பது பைசா இந்த ஐம்பது பைசாவை சம்பாதிக்கிறதுக்கு நாங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு ஒரு வாய்க்கு பத்தல வாழமா உன் வாய் பெருசியா அதுக்காக உன் கடப்பழம் சாப்பிடுறா வாய் சுருக்கிக்க முடியுமா பழப்பழம் சாப்பிட வேண்டியிருக்கு ஆல் ப்ரூஃப் யூஸ் மை மவுத் வாங்க வாழைப்பழம் சாப்பிட வந்தீங்களா பாருங்க இதோட விலை அம்பது பைசா நீங்க இந்த ஊருக்கு ஒரு பெரிய மனுஷன் ரேஞ்சில இருக்கீங்க ஒரு ரவுடி ரேஞ்சில இருக்கீங்க இப்படி அநியாய விலைக்கு விக்கலாமா கடைய நீங்க அடிச்சு ஒர்க்க வேண்டாம் இது என் கடை அது என் பொண்ணு இது நியாயமான விலைங்க அறுபது வயசாக்கு விக்கலாம் நீங்க போங்கண்ண போங்கண்ண என்ன கொலை கலாட்டு இருக்கு தாகு இது என்ன கொப்பனா தலை என்ன பொங்கல் மூட்டியாட்டு இருக்கு கடலூட்டாடி <laughs> வாங்கிட்டு <laughs> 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 <laughs>

என்னடா இது எல்லாம் கேட்டுக்கிட்டு எனக்கு நிறைய வேலைக்குடா போய் ரூம்ல விடுங்கண்ணே என்ன விடுங்க எனக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன் பொறுமை பொறுமை வாழ்க்கையில ஏமாத்து வர்றது சகஜம் ஆனா கலைஞனுக்கு பொறுமை தேவை ராய நானே சொல்லிட்டு இருக்கேன் நீயும் சொல்லண்டா ஆமா தம்பி கலைஞர் பொறுமை ரொம்ப முக்கியம் என்னது முக்கியம் தேவை ஆ என்ன விடுங்க நான் என்ன தம்பி என்ன மாதிரி பலசாலியான ஆட்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு நீங்க ஏன் கவலைப்படுறீங்க இப்போ என்ன உங்களுக்கு அந்த ஜிப்பா வேணாம் அவ்வளவுதானே நான் போய் அந்த பொண்ணு வாங்கிட்டு வந்துடுறேன் என்ன அவங்க வீட்டுல போய் சிலம்பல் பண்ணா பத்து பேரை கூட்டிக்கிட்டு வந்து அடிக்க வருவான் அவன் அப்ப அத்தனை பேரையும் ஒத்த கையால ஊதி தள்ளிட்டு அந்த மிஷினையும் ஜிப்பாவையும் தூக்கிட்டு வந்துடுறேன் உத்தரவு கொடுங்க பேசுற பேச்சா இது பேச்சில் ஒரு நியாய தர்மம் வேண்டாம் கீழே இறக்கலையா என்னையா நினைச்சையா நீ நினைச்சவன அடிக்கடி ஆயிரம் பாசப்பட்டிருக்கு அதை மேல அண்ணே ஒடங்கிடும் பொறுமை தேவை மீண்டும் பொறுமை தேவை நீ கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா

இந்த ஜப்ப எங்க தேடுன அண்ணே இந்த மாசம் எல்லாரக்கும் சம்பளம் கூடை குடுறங்க ஹ்ம் ஹ்ம் எர ரவை இல்லே ஏர்க்கறவே ஊர் மேயற இதல முருங்காய் வேறயா அப்ப நான் இத தொட்டல சாப்பிடாதே அதான் பொட்டி கடைல ஒரு குண்டಾಣி அவளுக்கு சீட் கொடு உங்களுக்கு இந்த இளங்கின மேல போறாம

கால்ல நெகம் வளந்தா பெட்ட கத்தி வேண்டும் அதான் இல்ல ஆர்மணிய பொட்டி வாசிக்க புத்தி வேணும் மண்டையா புத்தி முக்கியம் இல்ல பொட்டி வாசிக்க விரல் தான் முக்கியம் ஐயா உங்ககிட்ட தெரியாம கேட்டேன் நீங்க ரெண்டு வாரம் படுத்துங்களா போங்க ரொம்ப நன்றி வழியே இல்ல இவன் கதையை முடிச்சாதான் எனக்கு நிம்மதி பண்ணி பொருள்ற பெட்ஷீட் தான் பண்ணி வந்து படுக்கும் பல்லாக்க பொருளும் அப்பா, என் படுக்கை கேடிய நீ சாக்கு வைக்கிற கனெக்ஷன் மாத்தி குடுத்துற அப்படியா என் விட்டப்பா

அடிப்பங்க அலமா நான் இருக்கேன் அப்ப கடிப்பீங்க கிடைக்கிறதுக்கு நான் என்ன நாயாடா ஆத்திரைப்படுற

உனக்கு சாப்பிடறதுக்கு வாயே இல்லாம பண்ணி படுறேன் கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி

காணாத கண்ணும் கண்ணல்ல உம் ஆஹ் அய்யோ ஏய் அது ஐயோ

இங்க வந்து பாருங்க திருட்டு பூனை நன்றா பாருங்க அண்ணே நீங்களா ஆமா என்ன ஆமா உங்கள பத்தி இப்பதான் பெருமையா பேசிக்கிட்டு இருந்தேன் ஆவுடையப்பன் இயல் இசை நாடக நடிப்புனு எப்போதுமே கண்ணுங்கிறதுமா இருப்பாருன்னு நீங்க என்னடான்னா இவ்வளவு கேவலமா இங்க வந்து படுத்திருக்கீங்களா பம்பி நான் இங்க வந்து படுக்கலப்பா இலக்கியத்துல ஏதோ ஒரு சின்ன குறை இருந்தது அது என்னன்னு கேட்டுச்சு அத வந்து காதோட காதா சொல்லிட்டு போயிடலாம்னு அண்ணே அடி வயத்தில கட்டிக்கிட்டு மலைக்கு மேலே காப்பாத்திட்டு நீங்க சொல்ற நம்ம தேரில் ஏன்னா நாடகாரங்க நம்மள இப்ப நடந்துகிட்டா மத்தவங்க என்னப்பாங்க இனிமே இந்த மாதிரி கட்டணத்துல இருக்கிறவங்க இந்த கம்பெனி தேவையில்லை நீங்க போகலாம் தம்பி நான் ஒண்ணுமே பண்ண வேணும்னு பொண்ணுகளை கேட்டு பாரு இல்ல சொன்னேன்

ஊருக்குள்ள போக கூடாது அன்னைக்கே அண்ணன் சொல்லி இருக்காரு அதே மீறி ஊருக்குள்ள போனதுனால தான் நாடகம் நடத்த முடியல வருமானத்துக்கு வழி இல்ல ஏண்டா அவங்க தலையா விடுங்கனே தம்பி அகரமுத்து வந்ததக்கு அப்புறம் தான் நம்ம மூணு வேளை சோத்த முடிசா பாக்குறோம் அதுக்கு முன்னால பசியும் பட்டினியமா அடி வயித்துல ஈர துணி கட்டிட்டு படுத்து மறந்துட்டியா நன்றி கட்டவனே அண்ணே அவர்தான் ஏதோ தெரியாம பேசிட்டாரு நீங்க ஏன் கோபப்படுறீங்க கஷ்மீர் தம்பி நான் கேட்டா ஏய் அக்கோம் வருது நடந்தா தான சொல்றாரு உங்களுக்கு நமக்கு சரிப்பட்டு வராது நம்ம வழியை பாத்துக்கோ வாயா கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருங்க

அதுக்கு முன்னாடி எடுத்துக்கணும் இந்த சபதத்தை நம்ம இந்த ஊருக்குள்ள நுழையும் போது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருந்த இந்த கடைய பரதேசி போய் மட மாதிரி ஆக்கிட்டியடா இந்த கூந்தல்ல வச்சு தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் விளக்கெண்ணையாவது வச்சியா அத கூட நக்கிட்டியடா பாருங்க காலம் கடந்த ஒரு கன்னி பெண்ணு கண் கலங்கி நிற்பதை பாருடா என் மனது துடிக்கிறது தாலி எங்கே எங்க தாலி தம்பி ஆபத்துக்கு பாவம் இல்ல மோதல மாத்திக்கலாம் அப்பா எத்தனை பாவம் மாமா அலைறான் பாத்தியா அடகு வைக்கிறதுக்கு நான் விட மாட்டேன் முதல்ல வரக்கே தேடுறேன் நான் கட்டல நீ கேட்டிங்களா சாலி தயாரா வச்சிருக்கேன் வாங்குறா என்னடா முறிக்குற கட்டு என்னடா வெட்டு இப்படி என் வாழ்க்கையில நடக்கும்னு நான் எதிர்பார்க்கலையே இவர் பெரிய எடின்பரோ கோமகன் அம்பத்தாரி தேச ராஜாக்கள் வந்ததக்கப்புறம் தான் இவர் திருமண நடக்கும் நான் பாக்கணும் இவர் ரொம்ப போச்சு அந்த

என்னதே மடிச்சு கொண்டு வராறே இன்ன என்ன பண்றது ரெண்டு கால் இல்லாத பொண்ண மடிச்சு தான் கொண்டு வருவாங்க இன்ன மோசமாட்றீங்களே மாடவேண்டியது இடையில நீ கிராஷ் ஆயிட்டே உங்களுக்கு எப்படி தெரியும் போன வாரம் சீட் கொடுத்துட்டீயே அப்பவே நான் ஏட்டி பார்த்துட்டேன் ரெண்டு கால் இல்லங்கறது டேய் இனிமே நீ தில்லானா கத்து குடி குச்சுபூடி கத்து ரெண்டு கண்ணையோ டேய் மாப்பிளைக்கு மாமனார் வாங்கி கொடுக்குற சீதனா ஹோண்டா வாங்கி கொடுப்பாங்க சுசுக்கி வாங்கி கொடுப்பாங்க உனக்கு ஃபோர் வீல்ஸ் மேட் இன் மோட்டேஷ் ம் நடக்கட்டும் இப்போ நீ மட்டும் இருந்தே என்ன சிம்மாசனத்தை ஆள போற இந்த இந்த டப்பாவை எடுத்து நீ அடுத்து போ போடா மாட்டே